ஆறு வருடங்களாக பூட்டப்பட்டிருக்கும் வவுனியா பொருளாதார மத்திய நிலையம் குறித்து எழுப்பப்படும் கேள்வி. ஐந்து ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு எதிராக வழக்கு, வெளியான அறிவிப்பு. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் நிபந்தனையுடன் ஆதரவளிக்க எதிர்க்கட்சி முடிவு. இலங்கைக்கு குறுகிய நேர விஜயம் செய்த சீன வெளிவிவகார அமைச்சர். ஜனவரி பதிமூன்றாம் தேதி சீனா செல்லும் அனுர, பிரம்மாண்டமான வரவேற்புக்கு ஏற்பாடு. இறக்குமதி செய்யப்பட்டிருக்கும் சோப்பு பச்சை அரிசி மிருகங்கள் கூட ஆகாரத்திற்கு எடுத்துக்கொள்ள முடியாத நிலை, அசேல சம்பத் தெரிவிப்பு. வடக்கில் மீண்டும் குடியேற்றங்கள், இடம்பெயர்ந்த சிங்கள மக்களை மீள குடியமர்த்த விரும்பும் அரசு. அர்ஜுன் அலோசியஸ் நிறுவனத்திற்கு எதிரான நீடிக்கப்பட்ட தடை. கடற்றொழிலாளர்களுக்கு எரிபொருள் மானியம், வெளியான மகிழ்ச்சி தகவல். வவுனியா மாவட்டமானது விவசாயத்தையும் தோட்டச் செய்கையையும் பிரதானமாக கொண்டோரு மாவட்டம். இம்மாவட்ட விவசாயிகளின் சந்தை வாய்ப்பு வசதிகளை இலகுபடுத்தும் முகமாக கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பொருளாதார மத்திய நிலையம் ஒன்றை அமைப்பதற்கு அப்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருந்தது. இது வவுனியாவில் அமைக்கப்பட்டாலும் வடமாகாணத்திற்கான ஒரு பொருளாதார மத்திய நிலையமாக செயற்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. வடமாகாணத்திற்கான பொருளாதார மத்திய நிலையமானது தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்றும் முன்னாள் வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் ஆகியோரின் செயற்பாட்டால் தாண்டிக்குளத்தில் அமைப்பதா அல்லது ஓமந்தையில் அமைப்பதா என்ற பலத்த இழுபறிக்கு மத்தியில் வவுனியா மதவு வைத்த குளத்தில் இருநூற்று தொன்னூற்றொரு மில்லியன் ரூபாய் செலவில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அமைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தன. அதன் அடிப்படையில் மைத்ரி ரணில் அரசாங்கத்தின் கிராமிய கைத்தொழில் அபிவிருத்தி அமைச்சர் ஹரிசன் மற்றும் வர்த்தக கைத்தொழில் அமைச்சர் ரிசாத் பதியுதீன் ஆகியோரினால் அடிக்கல் நாட்டப்பட்டு அதன் கட்டுமான பணிகள் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முடிவடைந்திருந்தன. நவீன வசதிகளுடன் கூடியதாக ஐம்பத்தைந்து கடை தொகுதிகளை கொண்டதாக பொருளாதார மத்திய நிலையத்தின் கட்டுமான பணிகள் முடிவடைந்து ஆறு வருடங்கள் ஆகியுள்ள போதும் அது திறக்கப்படாது புறாக்களின் சரணாலயமாகவும் தேனீக்களின் கூடாரமாகவும் பற்றைகள் மண்டியதாகவும் காட்சியளிக்கிறது. குறித்த பொருளாதார மத்திய நிலையத்தை பல அமைச்சர்களும் பல அதிகாரிகளும் பார்வையிட்டு திறப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக கூறப்பட்ட போதும் அந்த வாக்குறுதிகள் காற்றிலேயே பறந்திருந்தது. கோவிட் தொற்று காலத்தில் குறித்த பொருளாதார மத்திய நிலையமானது கோவிட் தொற்றாளர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் இடமாக குறிப்பிட்ட சில மாதம் பயன்படுத்தப்பட்டது. அதன்பின் மீண்டும் மூடப்பட்டு மூடப்பட்டிருக்கும் பொருளாதார மத்திய நிலையத்தில் இரண்டு பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் நிறுத்தப்பட்டு ஆறு வருடமாக அரசு பணம் வீண் விரயம் செய்யப்பட்டுள்ளது.
Tamil Sinhala புத்தாண்டை முன்னிட்டு அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் பத்தாயிரம் ரூபாய் பண்டிகை முற்பணத்தை நாற்பதாயிரம் ரூபாவாக உயர்த்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கோரிக்கையை அரசாங்கத்திடம் அரசு ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசு அதிகாரிகளின் தொழிற்சங்க கூட்டமைப்பு விடுத்துள்ளது. இலங்கை அரசாங்க அதிகாரிகள் தொழிற்சங்க சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் பி ஏ பி பஸ்நாயக்க ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிடும் போதே இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு அரசு ஊழியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் முற்பணமாக வழங்கப்படுகின்றது. எனினும் தற்போதைய பொருளாதார சூழலில் இதனை குறைந்தபட்சம் நாற்பது ரூபாவாக உயர்த்த வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இன்று பத்தாயிரம் ரூபாவை வைத்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இன்றைய சூழலில் குறைந்தது நாற்பதாயிரம் ரூபாயாவது பெற வேண்டும். தேர்தல் பிரச்சாரங்களின் போது அரசு ஊழியர்களுக்கு அரசாங்கம் பல வாக்குறுதிகளை வழங்கியது. அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார்கள் என்று நம்புகிறோம் என தெரிவித்துள்ளார். செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க தவறிய பனிரண்டு ஜனாதிபதி வேட்பாளர்களில் மீதமுள்ள ஐந்து பேருக்கு எதிராக அடுத்த வாரம் வழக்கு தொடரப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி தற்போது ஏழு ஜனாதிபதி வேட்பாளர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து தேர்தல் ஆணைக்குழு அதிகாரியொருவர் தெரிவிக்கையில், செலவு அறிக்கை சமர்ப்பிப்பு முடிந்த அன்றே தபால் மூலம் அறிக்கை அனுப்பப்பட்டதால் ஒரு வேட்பாளர் மீது வழக்கு தொடரப்படாது என கூறினார். மேலும் செலவு அறிக்கையை வழங்காத வேட்பாளர் மீது வழக்கு தொடரப்பட்டால் அந்த வேட்பாளர் மாகாண சபை அல்லது உள்ளூராட்சி சபை தேர்தலில் வேட்பாளராக நிற்க முடியாது என தேர்தல் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத ஆயிரத்து நாற்பது வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அண்மையில் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கிளீன் ஸ்ரீலங்கா முயற்சிக்கு நிபந்தனையுடன் ஆதரவளிப்பதாக தெரிவித்துள்ளது. இந்த முயற்சிகள் நல்லது என்றும் இலங்கைக்கு தேவையானது என்றும் அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். இதன்படி தெரு வியாபாரிகள் அகற்றப்படாவிட்டால் ஐக்கிய மக்கள் சக்தி இந்த முயற்சியை ஆதரிக்க தயாராக இருப்பதாக அவர் நேற்று செய்தியாளர்களிடம் கூறினார். சட்டவிரோத வியாபாரிகள் அகற்றப்பட வேண்டும் என்றும் வாகனங்களில் சட்டவிரோதமாக பொருத்தப்பட்ட பாகங்களும் அகற்றப்பட வேண்டும் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அங்கீகரிக்கப்படாத பாகங்கள் பொருத்தப்பட்ட வாகனங்கள், குறிப்பாக பேருந்துகள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க போலீசார் ஏற்கனவே ஒரு திட்டத்தை தொடங்கியுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமீபத்தில் ஜனாதிபதி செயலகத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா முயற்சியை தொடங்கினார். முன்னாள் இலங்கை கிரிக்கெட் வீரர்களான குமார் சங்கக்கார மற்றும் மகேல ஜெயவர்தன் ஆகியோர் இந்த முயற்சிக்கு ஏற்கனவே ஆதரவை வழங்கியுள்ளனர். இந்த சரியான முயற்சியில் பங்கேற்க ஜனாதிபதி தம்மை அழைத்ததாக சங்கக்கார தெரிவித்திருந்தார். இந்த திட்டம் விரிவானது என்றும் அரசாங்கத்தால் மட்டும் செயற்படுத்த முடியாது என்றும் அவர் கூறியிருந்தார்.
இது இலங்கைக்கு ஒரு நல்ல தொடக்கம் என்றும் பொதுமக்களின் ஆதரவு இதற்கு தேவை என்றும் மகேல ஜெயவர்தன தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சீன வெளியுறவு அமைச்சர் வாங்ஜி ஞாயிற்றுக்கிழமை நமீபியாவுக்கு செல்லும் வழியில் இலங்கையில் ஒரு குறுகிய பயணத்தை மேற்கொண்டுள்ளார். சீன கம்யூனிஸ்ட் கட்சி மத்திய குழுவின் அரசியல் பணியக உறுப்பினரும் சீன வெளியுறவு அமைச்சருமான வாங்ஜி நமீபியாவுக்கு செல்லும் வழியில் இலங்கையில் சிறிது நேரம் தங்கியிருந்து சென்றுள்ளார். இதன்படி சீன உயர்மட்ட குழுவினர் இலங்கை நேரப்படி பதினான்கு பதினெட்டு மணிக்கு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்ததாக இலங்கை விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் தெரிவித்துள்ளது. பதினெட்டு உறுப்பினர்களை கொண்ட சீன குழுவை இலங்கைக்கான சீன தூதுவர் ஹுய் ஜென்வாங், விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் தலைவர் ஹர்ஷ அபே விக்ரம் உள்ளிட்டவர்கள் வரவேற்றனர். சீன வெளியுறவு அமைச்சரும் அவரது குழுவும் இலங்கை நேரப்படி பதினாறு இருபத்தி மூன்று மணிக்கு இலங்கையிலிருந்து புறப்பட்டனர். ஜனவரி ஐந்து முதல் பதினோரு வரை நமீபியா, காங்கோ குடியரசு, ஷாட் மற்றும் நைஜீரியா ஆகிய நாடுகளுக்கு வாங்ஜி விஜயம் செய்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி சீனாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று ராஜதந்திர வட்டாரங்களிலிருந்து அறிய முடிகின்றது. ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் கடந்த மாதம் இந்தியாவிற்கு சென்றிருந்த ஜனாதிபதி அனுர ஜனவரி மாதம் சீனாவுக்கு செல்வதை உறுதிப்படுத்தியிருந்தார். எனினும் திகதி விவரங்கள் வெளிப்படுத்தப்படாமல் இருந்தது. இந்த நிலையிலேயே ஜனவரி மாதம் பதிமூன்றாம் திகதி தொடக்கம் பதினேழாம் திகதி வரை அவர் சீனாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. ஜனாதிபதியுடன் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட அதிகாரிகளும் சீனாவுக்கு செல்ல உள்ளனர். இந்த பயணத்தின் போது சீன ஜனாதிபதி ஜின்பிங், சீனாவின் பிரதமர் மற்றும் சீன வெளிவிவகார அமைச்சர் ஆகியோரையும் ஜனாதிபதி அனுர சந்தித்து பேச்சு நடத்த உள்ளார். முக்கியமான ஒப்பந்தங்கள் சில இதன்போது கைச்சாத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டில் சிவப்பு பச்சை அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவி வருகிறது. அதே நேரம் இறக்குமதி செய்திருக்கும் சிவப்பு பச்சை அரிசி மக்களுக்கு பயன்படுத்த முடியாத நிலையிலேயே இருக்கிறது. வர்த்தக அமைச்சர் இந்த அரிசியை சமைத்து சாப்பிட்டு காட்டட்டும் என தேசிய நுகர்வோர் முன்னணியின் ஏற்பாட்டாளர் அசேல சம்பத் தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் அங்கு தொடர்ந்து தெரிவிக்கையில், நாட்டில் சந்தையில் மரக்கறி விலை பாரியளவில் அதிகரித்துள்ளது. ஆனால் விவசாயிகளிடமிருந்து குறைந்த விலைக்கே மரக்கறி வகைகள் பெற்றுக் கொள்ளப்படுகின்றன. அதேபோன்று வர்த்தக மத்திய நிலையங்களில் விற்பனை செய்யப்படும் மரக்கறி விலையை விட அதிக விலைக்கே வெளிப்பிரதேசங்களில் விற்பனை செய்யப்படுகிறது. பல வருடங்களாக இந்த மாபியா இடம்பெற்று வருகிறது. நுகர்வோரை உறிஞ்சும் மாபியாவை கட்டுப்படுத்த அரசாங்கத்திற்கு முடியாமல் போயிருக்கிறது. அதேபோன்று சிவப்பு பச்சை அரிசி இன்று சந்தையில் இல்லை. அதே நேரம் சந்தையில் இருக்கும் இறக்குமதி செய்திருக்கும் சிவப்பு பச்சை அரிசி மிருகங்களுக்கும் சாப்பிட முடியாத நிலையிலேயே இருக்கிறது. வர்த்தக அமைச்சர் முடியுமானால் இந்த அரிசியை சமைத்து சாப்பிட்டு காட்டட்டும். அவ்வாறு செய்தால் எனது பதவியிலிருந்து விலகுவேன்.
ஆனால் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கும் வெள்ளை பச்சை அரிசி உணவுக்கு எடுத்துக்கொள்ள முடியுமான வகையில் இருக்கிறது. தொற்றா நோயாளர்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்துக் கொள்ள சிவப்பு பச்சை அரிசியை பயன்படுத்துகின்றனர். ஆனால் இன்று அவர்களுக்கு இந்த அரிசி இல்லாமல் இருக்கின்றது. அதனால் நான் தெரிவிக்கும் விடயம் பொய் என்றால் இது தொடர்பில் குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் விசாரணை மேற்கொண்டு என்னை கைது செய்யட்டும். ஆனால் அதற்கு முன்னர் வர்த்தக அமைச்சர் குறித்த அரிசியை சமைத்து சாப்பிட்டு காட்டட்டும். அதே போன்று அரசு நிறுவனங்களில் இருக்கும் சிற்றுண்டி சாலையில் தரம் குறைந்த தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தப்படுகிறது. அரசு சிற்றுண்டி சாலைகளில் குறைந்த விலைக்கு உணவு வழங்க வேண்டும் என தெரிவிப்பதால் சிற்றுண்டி சாலை உரிமையாளர்கள் இவ்வாறான தரம் குறைந்த குறைந்த விலைக்கு இருக்கும் உணவுப் பொருட்களை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலைமையை அரசாங்கம் மாற்ற வேண்டும் என்றார். வடக்கு மாகாணத்தில் முன்னர் வாழ்ந்த சிங்கள மக்களை மீண்டும் அவர்கள் வாழ்ந்த இடங்களுக்கு சென்று வதிவதற்கான வசதிகளை செய்து கொடுக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக அறிய முடிகின்றது. இதன்படி மீள் குடியேற விரும்புவோருக்கான வசதிகளை அரசாங்கம் செய்து கொடுக்கும் என தெரிகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முன்னர் வடக்கில் எவ்வளவு சிங்களவர்கள் எந்தெந்த இடங்களில் வாழ்ந்தார்கள் என்ற விவரங்கள் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தால் திரட்டப்பட்டு கொழும்புக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. ஆளும் கட்சியின் மேலிட உத்தரவொன்றின் பிரகாரம் இந்த செயற்பாடுகள் இடம்பெறுவதாக தெரிகின்றது. வடக்கின் காணிகள் வெளியாரால் ஆக்கிரமிக்கப்படுவது குறித்தான சர்ச்சைகள் நீண்டகாலம் நிலவி வரும் நிலையில் அங்கு சிங்கள மீள் குடியேற்றங்களுக்கு அரசாங்கம் தயாராகி வருவது தமிழர்களிடையே சஞ்சலத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சில குருதி வகைகளுக்கு தற்போதும் கடும் தட்டுப்பாடு நிலவுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதற்கமைய A positive, A negative, O negative ஆகிய குருதி வகைகளுக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இரத்த தானம் செய்ய விரும்புவோர் மற்றும் குருதி கொடையாளர்கள் பருத்தித்துறை இரத்த வங்கிக்கு வருகை தந்து இரத்த தானம் வழங்கி உதவுமாறு வைத்தியசாலை நிர்வாகத்தினர் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். இந்த அவசர இரத்த தானம் வழங்குவதன் மூலம் நோயாளர்களுக்கு சிகிச்சையை சீராக வழங்க முடியும் எனவும் வைத்தியசாலை நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை எலிக்காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் கடந்த இரண்டாம் தேதி இரண்டு மரணங்கள் சம்பவித்துள்ளதாக யாழ் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ கேதீஸ்வரன் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. ஒரு லட்சத்தி இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் நாளை மறுதினம் ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி தொன்னூற்றோரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட முப்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் நூற்று எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட முப்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் முன்னூற்று அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட நாற்பத்தி இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது.
பிரபல வர்த்தகர் அர்ஜுன் அலோசியஸிற்கு சொந்தமான பெர்பெச்சுவல் டிரஷரிஸ் நிறுவனத்திற்கு எதிராக தடை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் வங்கியில்லாத நிதி நிறுவன கண்காணிப்பு திணைக்களம் நேற்று பிற்பகல் விடுத்துள்ள ஊடக அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெர்பெச்சுவல் டிரஷரிஸ் நிறுவனத்தின் வர்த்தக நடவடிக்கைகளை இடைநிறுத்துவதற்கான தீர்மானம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி ஐந்தாம் தேதி பிற்பகல் நான்கு முப்பது முதல் அமலாகும் வகையில் மேலும் ஆறு மாதங்களுக்கு நீடிக்க இலங்கை மத்திய வங்கி நடவடிக்கை எடுத்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய வங்கியின் பிணைமுறை மோசடி சம்பவம் தொடர்பில் பெர்பெச்சுவல் டிரஷரிஸ் நிறுவனத்திற்கு எதிராக மேற்கொள்ளப்படும் விசாரணைகள் நிறைவடையாத நிலையில் அதற்கான கால அவகாசம் பெறும் பொருட்டு இந்த தடை நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடத்தின் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களுக்கான எரிபொருள் மானியத்தை வழங்குவதற்கு அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த மானியங்களை எதிர்வரும் பத்தாம் தேதிக்கு முன் செலுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என கடற்றொழில் பிரதி அமைச்சர் ரத்னகமகே தெரிவித்துள்ளார். காலி கபராதுவ பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டார். சிறு தொழிலாக மீன்பிடியில் ஈடுபடும் கடற்றொழிலாளர்களுக்கும் நெடுநாள் படகு உரிமையாளர்களுக்கும் குறித்த எரிபொருள் மானியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் மீன்பிடியில் ஈடுபடுபவர்களின் உபகரணங்களின் விலை அதிகமாக உள்ளதாக கடற்றொழில் பிரதியமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டினார். குறித்த விலை அதிகரிப்பை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை தற்போதைய அரசாங்கம் முன்னெடுக்கும் என அவர் மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.